இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன, டுவெல்த் ஃபிசிக்ஸில் மின் இருமுனை ஒன்றில் அது நடுவரை கோட்டில் ஏற்படும் மின்புலம். மின் இருமுனை எடுத்துக்கோங்க. மையம் ஓ, ப்ளஸ் கியூக்கும் ஓக்கு இடைப்பட்ட தொலைவு ஏ, மைனஸ் கியூக்கும் ஓக்கு இடைப்பட்ட தொலைவு ஏ. இங்கேருந்து ஆர் தொலைவில் சிங்கிற ஓரல் நேர்மின்னோட்டம் எடுத்துக்கிறீங்க. இதை வந்து ஏ, இது வந்து பின்னு புள்ளி வச்சுக்கோங்க. இப்போ இது ப்ளஸ்ஸு, ஓரல் நேர்மின்னோட்டம் என்றைக்குமே ப்ளஸ் தான். அப்போ ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு விளக்கும். அப்போ இ ப்ளஸ் வெக்டர் வந்து இந்த பக்கத்து போகும், மைனஸ் ப்ளஸ் இ இருக்கும். அப்போ இ மைனஸ் வெக்டர் வந்து இந்த பக்கத்து வரும். அப்போ மொத்தம் மின்புலம் வந்து இங்கிட்டு போகும். ஃபஸ்ட்டு பாடத்தில் எல்லாம் தெரிஞ்ச formula E E vector equal to one by four pi epsilon naught Q by R square into P cap. இப்போ ப்ளஸ் கியூ ஆல் புள்ளி சியில் மின்புலம். இப்போ E plus vector equal to one by four pi epsilon naught Q by R square. R ஸ்கொயருக்கு பதிலாக இங்கே என்ன வரும்னா, இது வந்து அடுத்த பக்கம், இது வந்து எதிர்பக்கம், இது வந்து கர்ணம். கர்ணம் வந்து என்னது? பிசி. கர்ணத்தின் வர்க்கமாக மற்ற இரு பக்கங்களும் வர்க்கங்கள் கூடுதலுக்கு சமம். இப்போ B C square B C square equal to R square plus S A square. அதுதான் இங்கே பிசி ஸ்கொயருக்கு பதிலாக இங்கே R square plus S A square போட்டிருக்கோம். இங்கே ஏ பிகே போடலன்னா இங்கே மாடுலஸ் எடுத்திருக்கோம். இப்போ மைனஸ் கியூவால் புள்ளி சியில் உருவாகும் மின்புலம். அதே மாதிரி தான் இங்கே மட்டும் மைனஸ், இங்கே வந்து ஏசி ஸ்கொயர் வரும். அப்போ இதுவும் கர்ணம், இது வந்து கர்ணம், இது வந்து அடுத்த பக்கம், இது வந்து எதிர்பக்கம். கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்கள் வர்க்கங்கள் கூடுதலுக்கு சமம். அதனால் ஏ ஸ்கொயருக்கு பதில் ஏசி ஸ்கொயருக்கு பதிலாக R square plus A square எடுத்துருக்கோம். இப்போ நம்மளுக்கு இதுவும் இதுவும் ஒரே மாதிரி, இதுவும் இதுவும் ஒரே வேல்யூ தான். அப்போ இது இதுவும் சமம். இது வந்து சமன்பாடு மூணு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மின்புலத்தை வந்து இரண்டு கூறுகளாக பார்க்கலாம். செங்குத்து கூறு, கிடைத்தள கூறு. செங்குத்து கூறுனா சைன் டீட்டா, கிடைத்தள கூறுனா காஸ் டீட்டா. இப்போ E plus modulus E plus sine theta, modulus E plus vector cos theta. அதே மாதிரி இங்கே இ மைனஸ் சைன் டீட்டா, இங்கே இ ப்ளஸ் காஸ் டீட்டா. இப்போ இதுவும் இதுவும் சமன் செஞ்சிடும். அப்போ கிடைத்தள கூறு தான் மின்புலம். அப்போ கிடைத்தள கூறு கிடைத்தள கூறு இந்த வேல்யூ எப்படி எழுதிக்கோங்க. E modulus E plus vector cos theta dot modulus E minus vector cos theta. அப்போ மொத்த மின்புலம்னா இது ரெண்டையும் கூட்டணும். நம்ம ஏன் இங்கே இதுக்கு இதுக்கு மைனஸ் போட்டிருக்கோன்னா, இது வந்து எக்ஸ் அச்சு திசையில் இந்த பக்கத்து வந்து ப்ளஸ்ஸு, இந்த பக்கத்து வந்து மைனஸ்ஸு. அப்போ இது எந்த பக்கத்து இருக்குது? மைனஸ் பக்கத்து தான் இருக்குது. அதனால் ரெண்டுமே மைனஸ் பக்கத்து தான் இருக்குது. அப்போ ரெண்டுக்குமே மைனஸ்ஸு. அப்போ இந்த சமன்பாடு மூணில் என்ன சொன்னோம்? இதுவும் இதுவும் சமம், இதுவும் இதுவும் சமம். அப்போ இதுக்கு பதிலாக ஒன்று எடுத்துக்கிறோம், modulus E plus vector. Okay, இப்போ நம்ம இந்த காஸ்ட், அந்த காஸ்ட்டோட வேல்யூ தெரியும்னா, காஸ்ட்டுனா அடுத்துள்ள பக்கம் கர்ணம், அடுத்துள்ள பக்கம் வந்து ஏ, கர்ணம் வந்து கர்ணம் வந்து R square plus A squared. அப்போ இந்த இடத்துல நம்ம பி ஸ்கொயர்டு நம்ம இந்த பேர்டு தேவையில்ல, நம்மளுக்கு பிசியோட வேல்யூ, இந்த கர்ணத்தோட வேல்யூ தான் தேவை. அப்போ ரூட்டாக இன்ட்டு கொடுத்துருங்க. இப்போ R square plus root of R square plus A square. அதான் இங்கே காஸ்ட்டாக கர்ணம், கர்ணத்தோட வேல்யூ, காஸ்ட்டோட மெத்த மொத்த வேல்யூ.
இப்போ இந்த சமன்பாடு ஒன்று மற்றும் நாலை பயன்படுத்தி இதை இ ப்ளஸ்ஸுக்கு பதிலாக இதை போட போகிறோம், காஸ்டாக்கு பதிலாக இதை போட போகிறோம். சமன்பாடு ஒன்று மற்றும் நாலை பயன்படுத்தி E vector total equal to minus two இருக்குது. இ மாடுலஸ் இ ப்ளஸ் வெக்டருக்கு பதிலாக சமன்பாடு ஒன்றில் இருக்கிற வேல்யூ தான், காஸ் தீட்டாவோட வேல்யூ இதான், into P cap equal to இதை வந்து எப்படி எழுதுனா minus two Q A P கேப்னு எழுதுறோம். இதோட இதோட வேல்யூ என்னன்னா பி வெக்டார். இப்போ இந்த இதுக்கு வாங்க. இது இதோட பவர் என்ன இருக்குது? ஒன்று இருக்குது. இதோட பவர் என்ன இருக்குது? Plus one by two. இது வந்து குறுக்கு பெருக்கல் பாருங்க, நம்ம இதோட வேல்யூ வந்து கிடைக்கும். அப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணால் இது இது ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ஒன் ஒன்று ப்ளஸ் ஒன்று by two equal to two plus one three by two. அதுதான் இங்கே போட்டிருக்கு. இதோட வேல்யூ என்ன சொன்னால் பி வெக்டார். அப்போ total E E vector total equal to minus one by four pi epsilon naught P vector by R square plus A square the power three by two. இப்போ இந்த சிங்கிற புள்ளி நம்மளுக்கு குறிப்பிட்ட தொலைவில் இருக்குது, ஒரு பக்கத்துலேயே இருக்குது. இந்த ஏதாவது இந்த ஆர் தொலைவு வந்து கொஞ்சம் சிறுசாக இருக்குது. இது முடிவில்லா தொலைவில் இருந்துச்சு இந்த ஆர் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அப்போ ஏவை கம்பேர் பண்ணும்போது ஆர் ரொம்ப பெருசு. ஆனால் இந்த ஏ ஸ்கொயர் என்ன பண்ணுறோன்னா புறக்கணிக்கிறோம். ஏ ஸ்கொயரே புறக்கணிக்க. இப்போ இதை புறக்கணிச்சிட்டா என்ன ஆகும்? R square into three by two. இந்த டூவும் டூவும் கேன்சல் ஆகும். அப்போ ஆர் கியூப் மட்டும் இருக்கும். இதுதான் நம்மளுக்கு தேவையான formula. E vector total equal to minus one by four pi epsilon naught P vector by R cube. இந்த இடத்துல நம்ம வந்து ஆர் வந்து ரொம்ப ரொம்ப பெருசு, அதாவது ஏ வந்து ரொம்ப ரொம்ப சிறுசு ஆரை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு எழுதணும். இதோட இந்த வீடியோ முடியுது. நன்றி.